மக்களை, நாங்கள் இன்றைக்கி மட்டன் கறி சுவையில் ஒரு குழம்பு பண்ண போகிறோம். கருப்பு கடலையில் பாருங்க, முக்கு கடலை, தேங்காய், மல்லி, இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், வத்தல் மிளகு, கொஞ்சம் கரம் மசாலா, வீட்டில் இடித்து வச்சுருக்க க கரம் மசாலா. தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு வேக வைக்க போகிறோம். வத்தல் மிளகு, வரமல்லி இவ்வளவும் போட்டு வறுக்கணும். வறுத்தாச்சு. தேங்காய் தட்டி வறுக்கணும். இஞ்சி, சின்ன வெங்காயம், பூண்டு இப்படி செவத்து வாரது வரை வறுக்கணும் பாருங்க. வர ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கணும். கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போடுறோம். இந்த பதத்துக்கு அரைச்சி வைக்கணும். மசாலா ஒரு ஏழு விசில் அடிக்க வரை வேக வைக்கணும். இந்த பதத்துக்கு அவி வேக வச்சு எடுத்தாச்சு பாருங்க. அரைப்பு சேர்த்து உப்பு சேர்த்து பாருங்க இந்த பதத்துக்கு இது வந்து மட்டன் குழம்பு கிரே கிரேவி மாதிரி இருக்கும் பாருங்க. மெல்ல மெல்ல கொதிச்சாச்சு. கடுகு போட்டாச்சு. கருவேப்பிலை, வத்தல் மிளகு. பாருங்க, கருப்பு முக்கு கடலை மட்டன் குழம்பு சுவையில் ரெடி ஆகியாச்சு. இதுபோல் நீங்களும் செய்து பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம்.